சக்கம்மா வாக்கு சொல்றா, சக்கம்மா வாக்கு சொல்றா. பதினெட்டாம் படி கருப்பர் வாக்கு சொல்றாரு தாயி, பதினெட்டாம் படி கருப்பர் வாக்கு சொல்றாரு. மலையாள பகவதி வந்திருக்கா, மலையாள பகவதி வந்திருக்கிறா. சோசியம் பாருங்க தாயி, குறி பாருங்க தாயி. நாட்டுல நல்லது நடக்கும், வீட்டுல நல்லது நடக்கும் தாயி. சக்கம்மா வாக்கு சொல்றா தாயி, சக்கம்மா வாக்கு சொல்றா தாயி. அம்மா மகாலட்சுமி சக்கம்மா வந்திருக்கா, சக்கம்மா வந்திருக்கா. இந்த குடும்பத்துல ஒரு மாசமா முப்பது நாளா கிரகம் சரியில்லை தாயி. ஜக்கம்மா வாக்க ஏழு தாயி, உன் குடும்ப தலைக்கும் தாயி. அந்த பதினெட்டு படி கருப்பர் இருக்காரு தாயி, அவர் உன்னை காத்துக்கிட்டு இருக்காரு தாயி. பெண் தெய்வம் குடியிருக்கு தாயி, குறிவார் தாயி. உன் குடும்பம் நல்லா இருக்கு. ஒரு பெண் தெய்வம் குடியிருக்கு தாயி, குறிவார் தாயி. உட்கார் தாயி, வாக்கு சொல்றது தாயி, கேளு தாயி. ஜக்கம்மா தொட்டிச்சி வாக்கு தாயி, உள்ளத உள்ளபடி சொல்லும் தாயி, கையை நீட்டு தாயி. மலையாள பகவதி, மலையாள பகவதி தொட்டுச்சி அம்மாவே தொடர்ந்து வந்து சொல்லிடணும். பகவதி அம்மாவே வலிச்சுன்னு சொல்லிடணும். முத்தாள அம்மாவே முன்ன வந்து சொல்லிடணும். ஜக்கம்மா வாக்கு சடுதிகளை வலிக்கணும் தாயி. ஜக்கம்மா என்ன சொல்றா அப்படின்னா, ஒரு வருஷமா ஆறு மாசமா உன் குடும்பத்துல சரியில்லை தாயி. பிறந்த இடம் சீதேவி, புகுந்த இடம் லட்சுமி. உன்னோட ராசியை வச்சுட்டே இந்த குடும்பம் ஓகோன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த குடும்பத்துல காலெல்லாம் ஒரே வலியான வலிதாயி. கால் வலிதான் தாயி, தாங்க முடியல.
நமக்கு அந்த
காலு வலி. இப்படிதான் தாய் மூணு வருஷத்துக்கு முன்னாடி கை காலு வலினாலும் வலி. ஒரு புண்ணியவன் தைலம் கொண்டு வந்தேன், வாங்கி தேய்ச்சேன் தாயி.
ஆ சரி.
கை கால் வலி எங்க பறந்துச்சுன்னே தெரியல.
ஆ
ஊரு சனமே அவங்கள்ட்ட தான் வாங்கி தேய்ச்சாங்க.
அப்படியா? எந்த ஊருமா அவரு?
அவரு கொல்லிமலையில இருந்து வர்றவராம். ஆளு நல்லா செபத்தலா இருப்பாரு, வாட்ட சாட்டமா இருப்பாரு, மீச வச்சிருப்பாரு, தாடியெல்லாம் வச்சிருப்பாரு, அத கழுத்துல வந்து ருத்ராட்சம் எல்லாம் போட்டிருப்பாரு, இடுப்புல பச்சை பெல்ட் கட்டியிருப்பாரு தாயி.
ஆ சரி. ஆ ஆ சரி.
அவர்கிட்ட வாங்கி தைலம் தேய்ச்சா கை கால் வலியெல்லாம் போயிரும். ஆஹ் கையில பெரிய மோதிரமா ஒண்ணு படுத்திருப்பாரு தாயி.
ம்
அவரத்தையும் தேடிக்கிட்டு திரியிறேன்.
அப்படியாம்மா?
உம் சரி தாயி, நான் நாலு வீடு பார்க்கணும், போயிட்டு வாரேன் தாயி.
ஐயா உட்காருங்க. ம் அந்த அம்மா சொன்ன அங்க அடையாளம் இவர்கிட்ட இருக்கு. அப்ப இவர்தான்.
இது ஒரு பாட்டிலு நானூறு ரூபா, ரெண்டு சேர்த்து எண்ணூறு ரூபா வருது. ஆனா உன் முகத்தை பார்த்த உடனே லட்சுமி தாண்டவம் தாயி, உனக்காக ரெண்டு பாட்டிலையும் அறுநூறு ரூபா கொடுக்குறேன், வச்சுக்கோ.
என்னமோ சாமி, கை கால் வலி சரியா போனா சரிதான். இந்த ஐநூறு ரூபா தரேன், வாங்கிக்கங்க.
அப்படியா? சரி கொடு தாயி, வாங்கிக்கிறேன். வரேன் தாயி, அந்த கொல்லிமலை சித்தர் அருளால உனக்கு பூர்ண சுகமாகும். அடுத்த வருஷம் வரும்போது இந்த கொம்பனுக்கு உனக்கு ஒரு வேஷ்டி சட்டை கண்டிப்பா கொடுக்குறேன்.
சரிங்க, சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
வரட்டா? நல்லா இரு.
பார்த்து பார்த்து வைங்க.
மருந்து மருந்து. என்னம்மா பாட்டு கைமானிக்கிற?
கால் வலிக்காக தைலம் வாங்கினேங்க. வந்துட்டு போனவர் பெரிய வைத்தியராம். போன வாரம் குறி சொல்ல வந்த அம்மா சொன்னாங்க, அதாங்க வாங்கிட்டேன்.
இதெல்லாம் ஏன் வாங்குன? நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டல் கூட்டி வரா சொன்னல, அதுக்குள்ள ஏன் அவசரம்?
ம் நான் எது செஞ்சாலும் உங்களுக்கு தப்பா தான் தெரியும். எல்லாம் என் ராசி அப்படி.
சரி சரி, உன் புராணத்தை ஆரம்பிக்காத. இது என்ன மருந்து ஏது மருந்து? மருந்தெல்லாம் வர்றவங்க போறவட்ட வாங்காதம்மா.
ம்
ஆமா, இந்த தைலத்தை என்ன விலைக்கு வாங்கின?
ஐநூறு ரூபா தாங்க.
ஐநூறு ரூபாயா?
ம்
வந்தவன் அறிமுகத்துல முடிச்சிருப்பான் போல. எந்த வீட்டுலதான் புருஷன் பசங்க பொண்டாட்டி கேக்குறாங்க, பசிக்குது வா சோத்த போட்டு சாப்பிடுவோம்.
என்ன மாமா வசூல் எப்படி?
வசூலா?
ம்
எல்லாருமே நரி முகத்துல முழிச்சாதான் ராசின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் ஓ முகத்துல முழிச்சேன்டி, இருபது பாட்டில் வித்து போச்சு.
அம்புட்டுமா?
அம்மா இப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் இருபது பாட்டில் கொண்டு வந்திருப்பேன்டி.
என் கைராசி இல்ல மாமா, எல்லாம் என் வாயோட ராசி. உங்களை பத்தி நான் அம்புட்டு சொல்லியிருக்கேன், அதனாலதான் அவ்வளவு வித்து போச்சு.
என் செல்ல
ம் நீங்க தான் பொழைக்க தெரியாது உங்களுக்கு.
என்ன ஒண்ணு சொல்ற?
உங்களை வச்சு நான் என்ன பண்ண, இப்ப நான் தானே போய் ஊர் ஊரா சொல்லணும்.
ம் அதெல்லாம் சரி, அந்த எண்ணெயில முறுக்கு சுட்ட வாடை வந்துச்சே.
ம் அட நீங்க வேற மாமா, போன தீபாவளிக்கு முறுக்கு சுட்டு புட்டு வச்சிருந்தோம்ல, மிச்சம் என்ன பலாரத்துக்கு போட்ட என்னதேன்.
அடிப்பாவி. சரி சரி, ஊருக்காரவங்க பாட்டில் மோந்து பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வேற ஊருக்கு போயிடுவோம்.
ம் ஆமா மாமா, வாங்க வேற ஊருக்கு போய் வேற கெட்டப்பு போடுவோம்.
ஆமாடி, அதான் சாக்கு. இந்த ஊரில் இருக்கக்கூடாது. முத இப்படி கட்டி இப்படி.